உயிரியல் வல்லுநர்கள்ட்ட கேளுங்க. டிஸ்கவரி சேனல்ல இது சம்பந்தமாக நீங்க பாருங்க. ஒரு ஒட்டகம் இன்னொரு ஒட்டகத்தோடு தாம்பத்திய ரீதியாக இணைவதை யாரும் பார்க்க முடியாது. 4 பேர் பார்க்கிற வண்ணம் அது அந்த செயலை வைத்துக் கொள்ளாது. ஒருவேளை யாராவது அந்த செயலை பார்த்து விட்டால் யாரையும் அடிக்காத ஒட்டகம் அவனை மட்டும் துரத்தும், அடிப்பதற்காக துரத்தும், துரத்தி கொண்டே போகும். ஒரு கட்டத்தில் ஒண்ணு அவனை அடிக்கும், அவன் கிடைக்கவில்லை என்கிற போது தான் செத்து போகும். இது ஒட்டகத்தினுடைய இயற்கை. நீங்கள் வேண்டுமானால் நூல்களிலே வாசியுங்கள். அரபியிலே ஹயாத்துல் ஹைவான் என்ற ஒரு நூல் இருக்கிறது. உயிரினங்களினுடைய உயிர் வாழ்வு அப்படின்னு ஒரு கிதாப். அற்புதமான புவியில இருக்கக்கூடிய நடக்கிற பறக்கிற ஊறுகிற எல்லா படைப்புகளை பற்றியுமான கிதாப் அது. அது ஏறத்தாழ உயிரினங்களின் ஒரு என்சைக்ளோபீடியா, ஒரு தகவல் களஞ்சியம் அது. அதிலே இருக்கிறது ஒட்டகத்தினுடைய யதார்த்தம். அது தன்னை தவறான கோணத்திலே இருப்பவர்களை பார்த்தவர்களை துரத்தி அடிக்கும், இல்லாவிட்டால் தான் மாய்ந்து கொள்ளும். கொஞ்சம் ஒரு டிஃபரண்ட். நீங்கள் பன்றி இறைச்சியை பார்க்கலாம், பன்றியை பார்க்கலாம். என்ன செய்யும் தெரியுமா? தன்னோடு இருக்கிற, தன்னோடு தாம்பத்தியம் நடத்துகிற தனது ஜோடியை அடுத்தவனுக்கு தாரை வார்க்கிற ஒரு மோசமான பண்பாடு உண்டு. மோசமான பண்பாடு உண்டு. வேண்டுமென்றால் அந்த பிராணியை குறித்த ஆய்வு முடிவுகளை நீங்க வாசிச்சு பாருங்க. இணையதளங்களிலே நீங்கள் இதை சர்ச் செய்து பாருங்கள். அந்த பிராணியிடத்தில் அந்த தன்மை உண்டு. தன்னோடு இருப்பவர்களை அடுத்தவர்களுக்கு தருகிறது. மேற்கத்திய உலகத்தில் மிக அதிகமாக அது சாப்பிடப்படுவதாலோ என்னவோ இது போன்ற கல்ச்சுரல்கள் அங்கே பெருகி கொண்டிருக்கிறது. மிக அதிகமாக அது பரவி கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு பிராணியை வேண்டாம் என்று சொல்லுகிற போது, ஒரு பிராணியை உண்ணலாம் என்று சொல்லுகிற போது, இந்த இரண்டுக்கும் மத்தியில இருக்கிற வித்தியாசங்களும் அதுல இருக்கிற ஒளிந்திருக்கிற உண்மைகளும் சில வேளை நம்முடைய சிற்றறிவுக்கு புரியாவிட்டாலும் அதுதான் யதார்த்தம். அல்லாஹ் தடுத்திருப்பதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் தான் இறைவன் போதைகளின் பக்கம் போக வேண்டாம். அது கொஞ்சமா இருந்தாலும் வேணாம், நிறைய இருந்தாலும் வேணாம். ஹதீஸ் அப்படிதான் வருது. நீங்க கொஞ்சம் கவனிக்கணும். கலீலுஹு ஹராமும் வ கசீருஹு ஹராமும். கொஞ்சமா இருந்தாலும் வேணாமா, கூடுதலா இருந்தாலும் வேணாமா. ஏன்னா நம்ம ஆளுங்க சில பேரு ஒரு அரை கப்பு மட்டும் குடிச்சுக்கிறோம், சும்மா ஒரு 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 தெம்புக்காக ஒரே ஒரு சின்ன ஒரு டீ கப்ல கொஞ்சம் குடிச்சுக்கிறோம். ஒரு ஸ்பூன் குடிச்சாலும் ஹராம். ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை எப்ப சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ் அக்பர். ஒரு வீட்டுல மது தடை செய்வதற்கு முன்னால் ஒரு அறியாமை காலத்தில் மது தடை செய்யறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு குடி பார்ட்டி, அது குடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. எல்லாரும் குடிக்கிறாங்க. பேர்கள்லாம் வேணாம், எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள். என்ன தடை செய்யல, எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கிறப்போ அடிக்கடி நீங்க ஹதீஸ் நூல்கள்ல கேள்விப்பட்டிருக்கிற ஒரு பெயர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பையன், அவர் தான் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. அதாவது தீர தீர மதுவை ஊத்துறது. அப்ப கொண்டு போய் அப்படியே தீர தீர ஊத்துறாரு. ஊத்திட்டு இருக்காரு. வெளியில வீட்டுக்கு வெளியே ஒரு சத்தம் வருது, அல்லாஹுவும் அல்லாஹுவின் தூதரும் மதுவை நிரந்தரமாக ஹராமாக்கி